அன்பு தேவ ஜனமே, அருமை இயேசுவின் நாமத்தினாலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறேன். மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்த அன்பாய் கேட்கிறேன். தேவனோடு சஞ்சரிப்போம் என்கிற இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை இன்றைக்கு ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து சுருக்கமாய் பேச விரும்புகிறேன். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் மரித்த பின் கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். நாம் இதை கவனிக்கணும். அநேக வேளைகள்ல நம்முடைய நம்பிக்கை வேறு சில இடங்களிலே இருக்கும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மேல் பொழிந்தருளப்படுவதற்கு தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு அது தடையாக காணப்படுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட சில நம்பிக்கைகள் எல்லாம் அவைகள் அழிக்கப்படணும். அந்த நம்பிக்கைகள் எல்லாம் மரிக்கணும். ஆபிரகாம் இருக்கிற வரைக்கும் ஈசாக்கு நேரடியாக தேவனால் ஆசீர்வதிக்கப்பட முடியாமல் இருந்தது ஆபிரகாம் தான். ஈசாக்கினுடைய நம்பிக்கை முழுவதும் தன் தகப்பனாகிய ஆபிரகாம் மேல் காணப்பட்டது. ஆபிரகாம் மேல் அவனுக்கு நம்பிக்கை இருக்கும் வரைக்கும் கர்த்தரால் ஈசாக்கை ஆசீர்வதிக்க முடியவில்லை. அதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த சம்பவம் மாத்திரமல்ல, யாக்கோபை குறித்தும் வேதம் சொல்லுகிறது. இருபது வருடங்களுக்கு முன்பு ஆண்டவர் ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை தான் சிநேகித்த யாக்கோபுக்கு கொடுத்தார். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் அவன் வாழ்க்கையில நிறைவேறாமல் போனதற்கு காரணம் என்ன என்று சொல்லி ஆதியாகமம் முப்பத்தி அஞ்சு பதினொன்னிலே நாம் வாசிக்கிறோம். என்ன சொல்லுகிறது? யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு பதான் ஆராம் யாருடைய இடம்? யாக்கோபின் மாமனாராகிய லாபான் வசித்த இடம். பாதுகாப்புக்காக அங்க அவன் ஓடின ஒரு நாள் உண்டு, இருபது வருடங்களுக்கு முன்பு. ஆனால் போனதிலிருந்து அவன் பேரில் அவனுக்கு அதிகமான நம்பிக்கை இருந்தது, லாபான் பேரில் யாக்கோபுக்கு. ஆகையினால் அந்த நம்பிக்கை மரிக்கணும், அந்த நம்பிக்கை சாகணும், அந்த நம்பிக்கை இல்லாமல் போகணும், அந்த நம்பிக்கை கர்த்தர் பேரில் வரணும். அவன் என்றைக்கு பதான் ஆராமிலிருந்து வெளியே வந்தானோ, வந்த பின்பு அவனுக்கு மறுபடியும் தரிசனமானார். பதான் ஆராமுக்கு போகும்போது தரிசனமானார். பதான் ஆராமிலிருந்து இப்ப வந்த பின்பு கர்த்தர் தரிசனமானார். ஆதியாகமம் முப்பத்தி அஞ்சு பதினொன்னு வாசி பாருங்க. தரிசனமாகி கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அவனை ஆசீர்வதித்தார். அன்பான தேவ ஜனமே, சில காரியங்களில், சில ஐஸ்வர்யங்கள் மேல், சில குடும்ப ஆசீர்வாதங்கள் மேல், ஏன் தகப்பன் மேல், தாய் மேல், மாமனார் மேல் வைத்திருக்கிற இந்த நம்பிக்கைகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில மாய்ந்து போகணும். இவைகள் தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு தடையாயிருக்கிறது. ரெண்டு பேரை சொன்னேன். ஒன்று, ஆபிரகாம் மரிக்கணும், ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதிக்க. அதுக்காக ஆபிரகாம் சாகணும் இல்லை, ஆபிரகாம் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை மரிக்கணும். இப்ப ஆபிரகாம் உயிரோடு இல்லை, ஈசாக்குக்கு ஆபிரகாமை நம்பக்கூடிய வாய்ப்பு இல்லை. இதைத்தான் அதற்காக எப்ப அப்பா சாவாரு அம்மா சாவாங்க என்று அர்த்தம் அல்ல. அவர்கள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, அவர்கள் ஜீவனோடு நீண்ட காலம் வாழட்டும், வாழ்ந்தாலும் அவர்கள் பேரில் அல்ல, அவர்களை நமக்கு தகப்பனாக மாமனாக ஆசீர்வாதமாக கர்த்தர் கொடுத்தாரே, அந்த கர்த்தர் பேர்ல தான் நம்முடைய நம்பிக்கை முழுவதுமாய் இருக்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, உசியா மரித்த பின் கர்த்தர் உயர்ந்ததும் உன்னதமுமான சிங்காசனத்தில அவர் வந்து அமர்ந்தார்.
உங்க வாழ்க்கையில கர்த்தரே ஆளுகை செய்து, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உங்களுக்கு தேவையானது உங்க வாழ்க்கையில உசியாவின் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கை, ஆபிரகாமின் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கை, பதான் ஆராமில் இருக்கிற லாபான் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை. இப்படிப்பட்ட நம்பிக்கைகள் எல்லாம் மாயும் போது கர்த்தர் தன்னுடைய ஆசீர்வாதத்தின் கரத்தை நீட்டும்படிக்கு உங்களுக்கு தரிசனமாவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கை யார் மேலும் அல்ல, எவைகளின் மேலும் அல்ல, எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் பேரில் மாத்திரமே எங்கள் நம்பிக்கை உறுதியாய் காணப்பட கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. வசனத்தை உங்க பிள்ளைகள் கேட்டிருக்கிறாங்கப்பா. கேட்ட வசனங்கள் உங்க பிள்ளைகளுடைய ஜீவியத்துல அனுபவங்கள் ஆகட்டும். கர்த்தாவே, உலகத்திலே நாங்கள் எதை நம்பினாலும் அது நிரந்தரமானவைகள் அல்ல, எல்லாமே அனித்தியமானவைகள். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அவைகள் எல்லாம் மண் குதிரைகளை போன்றவைகள், காகித படகை போன்றவைகள், எல்லாம் மாய்ந்து போகும். மாறாதவரும் என்றென்றைக்கும் நம்பிக்கைக்கு உரியவருமாகிய உங்கள் பேரில் மாத்திரம், இயேசுவின் பேரில் மாத்திரம் நாங்கள் நம்பிக்கை வைத்து வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.